நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு நம்மளோட யூடியூப் சேனல் மூலமா நிறைய நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் எல்லா எழுதுன நம்பர்ஸ் எல்லாத்துலயுமே சக்சஸ் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்றீங்க. கூடுதலா நான் வந்து வாஸ்து கன்சல்டேஷனுக்காக டைரக்ட் விசிட் எல்லா இடங்களுக்கும் போகும்போது நிறைய பேர் நோட் புக்ஸ்ல எழுதி நாங்க சக்சஸ் ஆயிருக்கோம் அப்படின்னு சொல்றது ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்குது. இந்த இடத்துல இன்னைக்கு ஒரு அதாவது இமீடியட் அவசர தேவைக்கு பணம், பணத்தை ஈர்க்கும் ஒரு வாய்ப்பு, உங்களுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ண உடனே உங்களுக்கு பணம் கிடைக்கணும் அப்படின்னாலும் இந்த நம்பரை நீங்க எழுதும் போது நிச்சயமா உங்களுக்கு பணம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல எனர்ஜியை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். இந்த நம்பரை நோட் பண்ணிக்கங்க. அதாவது 20710184. இந்த எண்களை வந்து நீங்க திரும்ப திரும்ப சாண்டிங் பண்ணலாம். ஒரு நாளைக்கு 54 முறை பச்சை நிற பேனால எழுதலாம். எழுதும் போது உங்களுக்கு என்ன பணம் வேணும், எங்க இருந்து வரணும், யார் கொடுக்கணும், என்ன தேவைக்காக இந்த பணத்தை நீங்க கேட்கறீங்க அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தோட மனசுல நினைங்க. நினைக்கும் பொழுது உங்களோட வலது மூளை ஆக்டிவேட் ஆகும். அப்ப உங்களுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்கும். நீங்க மொட்டையா வந்து எனக்கு இவ்வளவு பணம் வேணும்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இந்த பிரபஞ்சம் கொடுக்காது. அதாவது இந்த எண்கள் வந்து 20710184. இந்த எண்கள் வந்து அற்புதமா வேலை பார்க்குது. அருமையான ரிசல்ட். நம்பிக்கையோட இந்த எண்களை எழுதுனா எனக்கு வரவேண்டிய பணம் வந்துடும், என்னோட தேவைக்கு தகுந்த பணம் எனக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கும், என்னோட உழைப்புக்கேற்ற பணம் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மனசுல இந்த பாசிட்டிவான எண்ணத்தோட இந்த எண்களை எழுதும் போது நிச்சயமாக நீங்கள் கேட்கக்கூடிய பணம் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.